அதிகமான இடங்கள்ல போட்டி போட போகிறோம். அதனால தொண்டர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு இருப்பதனால் அவர்களோடையும் கலந்தாலோசித்து வேட்பாளர் தேர்வு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைமை முடிவு பண்ணியிருக்காங்க. அது நடத்துறதுக்காக இன்னைக்கு முழுக்க 39 தொகுதியிலும் 2 பொறுப்பாளர்கள் ஏற்கனவே இந்நேரம் எல்லா தொகுதியிலும் மீட்டிங் ஆரம்பிச்சிருக்கோம். 10லிருந்து 2 மணி வரைக்கும். இன்று இரவு எங்களுக்கு சென்னையில் வந்து இதனுடைய முடிவுகளை சமர்ப்பித்து இறுதி செய்வதற்கான மீட்டிங்கும் நடைபெறதா இருக்கு 8 மணிக்கு.
வேட்பாளர் மட்டும் இருக்குமா, கூடுதலாக வேறு ஏதாவது தகவல் சேர்ப்பீங்களா?
இல்லை, வேட்பாளர் மட்டும்தான் நம்மளுக்கு கொடுக்க வேண்டியது வேலை.
கூட்டணி கட்சிகள் அப்படிங்கும் போது 39 தொகுதிகள் கேட்குறீங்க. கூட்டணி கட்சிகள் இருக்குங்கும் போது எத்தனை கூட்டணி பங்கேற்று?
அது வந்து கட்சி தலைமையில் முடிவு. அதுக்குன்னு தேர்தல் குழுன்னு இருக்காங்க. நம்மளுடைய பணி வந்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக 39 தொகுதியில் ரெக்கமெண்டேஷன்ஸை கொடுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறமா கூட்டணி பேச்சுவார்த்தைலாம் முடிஞ்சதுக்கப்புறமா எந்தெந்த தொகுதிகள் நம்மளுக்கு ஒதுக்கப்படுதோ அந்த வேட்பாளர் பட்டியலை அவங்க வந்து தலைமைக்கு அனுப்புவாங்க.
பாஜக வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கிறதா பேசக்கூடிய ஒரு சூழல்ல இப்ப வேட்பாளர்கள் வந்து மோஸ்ட்லி வந்து 39 தனித்து நிறுத்த விருப்பம் இருக்கா சார், இல்ல கூட்டணி பேச்சுவார்த்தை?
இல்லை, ஏற்கனவே நிறைய கட்சிகள் கூட்டணியில் வந்து சேர்ந்துட்டாங்க, ஒப்பந்தம் போட்டாச்சு. குறிப்பாக திரு ஜி.கே. வாசன் ஐயா அவர்கள், இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, அவங்க ஏற்கனவே கூட்டணியில் உறுதி செஞ்சுட்டாங்க. எங்களுடைய பல்லடம் பிரதமர் கூட்டமாகட்டும், நேற்று நடைபெற்ற சென்னையில் நடைபெற்ற பொதுக்கூட்டமாகட்டும், எல்லாத்துக்கும் இந்த 5 கூட்டணி கட்சி தலைவர்களும் வந்திருக்காங்க. ஸோ அவர்கள் எல்லாரும் கூட்டணியில் இருக்காங்க. தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையும் ஒரு புறம் நடந்துட்டு இருக்கு. எங்கள் கட்சியில் கருத்து கேட்பு கூட்டமும் ஒரு புறம் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நியமிக்கப்பட்ட மாநில தேர்தல் குழு அவங்க இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒருங்கிணைந்த பட்டியலை வந்து தலைமைக்கு அனுப்புவாங்க. கூட்டணிக்கு எந்தெந்த கட்சி, நம்மளுக்கு எந்தெந்த கட்சி, அதில் இருக்கக்கூடிய வேட்பாளர் ப்ரிஃபரன்சஸ் என்ன, இது எல்லாமே தொகுத்து மேலே அனுப்பிச்சதுக்கு அப்புறமா தேசிய தேர்வு கமிட்டி இருக்கு, சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டி. அந்த மீட்டிங்ல தான் எந்த முடிவானாலும் இறுதி செய்யப்பட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும்.
நீங்க போட்டிக்காக இந்த வேட்பாளர் பரிந்துரை நடத்திட்டு இருக்கீங்க. இந்த சூழல்ல முன்னாள் அமைச்சர் எஸ்.பி. வேலுமணி பாஜக போட்டு வந்து செல்லாத ஓட்டுன்னு சொல்லி நேற்று நடந்த ஒரு கூட்டத்துல பேசியிருக்காரு.
இல்லை, இது செல்லாத ஓட்டாக இருந்தவர்கள் தான் 2014 தனியாக நாங்கள் 3வது அணி அமைச்சு 20% வாக்குகள் 3 தொகுதிகள் பாண்டிச்சேரி உட்பட ஜெயிச்சிருக்கோம். அப்போது தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா தெரியும் அந்த விஷயங்கள்லாம், யாரு செல்லாத ஓட்டு, யாருக்கு வாக்கு ஏறி இருக்கு, யாருக்கு குறைந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி எங்களுடைய கருத்து வந்து அவர்களவர்கள் கட்சியில் வந்து வேட்பாளர் அறிவிக்கிறது, வேட்பாளர் பார்க்கறது, தேர்தல் சந்திக்கிறது, அதை தான் நம்ம பார்க்கணும். இன்னொரு கட்சி வாக்கு செல்லுமா செல்லாதா, அவர்களுக்கு வந்து இவங்க வந்து நிற்பாங்களா அவங்க வந்து நிற்பாங்களா, அது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். அதுக்குள்ளே நாங்கள் போக விரும்பல. எங்கள் கட்சி வேட்பாளர் அறிவித்து தேர்தலை களம் காணுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கோம்.
பிரதமர் வருகை வந்து கடந்த 10 ஆண்டுகள்ல இந்த தேர்தல் நெருங்கும் சூழல்ல வந்து அதிகமா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அரசு திட்டங்களை தொடங்கி வைப்பதை தாண்டி அரசியல் பண்றதுக்காக அவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஆளும் கட்சி வந்து இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இதே ஆளும் கட்சி தான் அரசியலா அவியலான்லாம் கேட்டிருக்காங்க. இப்போது கடந்த 1.5 வருடத்துல 2 முறை பிரதமர் வந்தது இவங்க கூப்பிட்டு தான். ஒன்று வந்து செஸ் ஒலிம்பியாடு கூப்பிட்டாங்க, ரெண்டாவது கேலோ இந்தியாவுக்கு கூப்பிட்டாங்க. அப்போ இவர்கள் கூப்பிட்டதற்கு வந்து அவங்க வந்து ஜனநாயக முறையில் அதற்கு மதிப்பளித்து வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்காரு. இப்போ இவங்களே கூப்பிட்டுட்டு இவங்களே ஏன் வராங்கன்னு கேட்குது, அது நகை முரணா இருக்கு. இன்னொன்று, அரசியல் கட்சிகள் அரசியல் செய்வதற்கு நம்ம கான்ஸ்டியூஷன் பிரகாரம் அனைத்து உரிமைகளும் இருக்கிறது. யார் வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம், பரப்புரை பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இதில் வந்து ஜாஸ்தி பண்ணுறாங்க கம்மி பண்ணுறாங்க அப்படின்னு இருக்காது. பாரதிய ஜனதா கட்சி வந்து வளர்ந்து வரும் கட்சி. பல மாநிலங்களில் வந்து நாங்கள் இன்னும் பலப்பெறுவதற்காக எங்களுடைய ஸ்டார் கேண்டிடேட்ஸு, பிரதமர் ஆகட்டும் கட்சி தலைவராகட்டும் அதிகமாக சுற்றுப்பயணம் மேற்கொள்வது இயற்கையான ஒரு விஷயம். வளரணும்னு நினைக்கிற கட்சிக்கு வந்து இதெல்லாம் இயல்பாக நடக்கக்கூடிய விஷயம்தான். இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய குற்றச்சாட்டாக எங்களுக்கு தெரியல. சும்மா ஏதோ குற்றச்சாட்டு சொல்லணும்னு சொல்கிறாங்களே தவிர இதில் ஒன்றும் நியாயம் இருக்கிற மாதிரி தெரியல.
வரும்பொழுதெல்லாம் திமுக மட்டுமே சாடுற மாதிரி இருக்குது, அதிமுக சாடாம கொஞ்சம் பேசிட்டு போறாரோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு.
எப்பயுமே அப்படிதான். 10 ஆண்டுகளாக ஒரு பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட காலகட்டத்திலிருந்து திமுகவை வந்து 2 விஷயங்களுக்கு குற்றம் சாட்டிகிட்டே இருக்கும். அந்த காலகட்டத்தில் 2G ஊழல் பெருசாக போற்றப்பட்டது. இன்னைக்கு வந்து 2 அமைச்சர்கள் பதவி இழந்திருக்காங்க, காலி ஆயிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுனால அதே குற்றச்சாட்டுகள், வாரிசு அரசியல், ஊழல், இது ரெண்டுமே திமுகவுக்கு எப்பயுமே களங்கமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை மீண்டும் மீண்டும் பரப்புரை செய்வதில் எங்கள் தலைவர் பிரதமர் அவர்கள் தான் 2013 கன்சிஸ்டண்டாக இருந்திருக்காரு. சித்தாந்த எதிரியாக திமுக இருப்பதனால், இன்னொன்று ஆளும் கட்சியாக இருக்கிறது திமுக தான். ஆளும் கட்சி எதிர்த்து தான் எப்பயுமே அரசியல் செய்வோம். அதனால திமுக விமர்சிக்கிறோமே தவிர வரக்கூடிய காலங்களில் மற்றவர்களை விமர்சிக்க வேண்டும் என்றால் விமர்சிப்பதற்கும் தயாராக தான் இருக்கிறோம்.
அதே மாதிரி கோவை வந்து மிக முக்கியமான தொகுதியா பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியில கமலஹாசன் போட்டியிடுவதா கூறப்படும் சூழல்ல பாஜக சார்பில் வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, வானதி சீனிவாசன் அவங்களும் போட்டியிடுறதா வந்து தகவல் வந்து வெளியாகுது. இந்த சூழல்ல இந்த தொகுதியில வந்து நீங்க ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட வேட்பாளர்கள் பட்டியல் வந்து கொடுத்து தேர்வு செய்ய பரிந்துரைக்கப்படுதா, இல்ல வேற ஏதாச்சும் நீங்க குறிப்பிட்ட நபர்கள் தேர்வு பண்ணிருக்கீங்களா?
இல்லை, இதே கமலஹாசன் அவர்கள் தான் கடந்த முறை போட்டி போட்ட போது எங்களுடைய வேட்பாளர் தாமரை சின்னத்தில் அவங்க வந்து தோற்கடிச்சாங்க. அதனால கோயம்புத்தூர் நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக முக்கியமான தொகுதி. ஏனென்றால் 98, 99 எங்களுடைய எம்பி சென்றிருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில் 30% அதிகமாக வாங்கக்கூடிய தொகுதி வரிசையில் தொகுதியில் இது ஒரு தொகுதி. அதனால இது முக்கியமான தொகுதி. அதனால இன்னைக்கு நடக்கக்கூடிய வேட்பாளர் தேர்வு கூட்டமும் மிக முக்கியம் வாய்ந்ததாக இருக்கு. ஆனால் இது வந்து ஸ்டார் தொகுதினா ஸ்டார் தான் நிற்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. எங்கள் நிர்வாகிகளுடைய கருத்து என்ன, அவர்கள் வந்து யாரை விரும்புகிறார்கள், அவங்க வந்து மாநில தலைவர் விரும்பலாம், மற்றவர்கள் விரும்பலாம், யார் வேணாலும் விரும்பலாம். கருத்து கேட்டால் தான் தெரியும். அந்த விருப்பத்தை வந்து நாங்கள் மேலே சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா அவர்கள் வந்து எதிரணியில் யார் நிற்பாங்க, அந்த பக்கம் யார் நிற்பாங்க, அந்த ஸ்ட்ராட்டஜிக் டெசிஷன் எடுக்க வேண்டியது சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டியினுடைய வேலை. இங்கே தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய ஆதரவு யாருக்கு இருக்கின்றது அப்படின்ற ஒரு பல்ஸ் பார்க்கறதுக்காக தான் இந்த கூட்டமே தவிர இதில் வரக்கூடிய பேரை இப்போவே அறிவிப்போம், அதை அறிவிப்பாங்க, அந்த மாதிரி எந்த உத்தரவாதமும் கிடையாது. இதை அறிந்து மற்ற சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு மத்திய தேர்தல் குழு நிச்சயமாக சரியான முடிவை எடுக்கும். நீங்க சொல்ற மாதிரி அவர் வேட்பாளர் நின்னா கூட கடந்த முறை எப்படி அவரை தோற்கடித்தோமோ அதே மாதிரி இந்த முறையும் தோற்கடிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது.
நன்றி.